உதகை மலை ரயில் என்ஜினில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு நடுவழியில் நின்றதால் சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாயினர். ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் ரயில் உரிய நேரத்தில் நிறுத்தப்பட்டு பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நூற்றி இருபது சுற்றுலா பயணிகளுடன் குன்னூரை நோக்கி சென்று கொண்டிருந்த மலை ரயில் என்ஜினில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டதால் கன்னிமேடு ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. என்ஜின் டிரைவர் குன்னூர் ரயில் நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததை அடுத்து ரயில்வே ஊழியர்கள் விரைந்து சென்று எண்ணெய் கசிவை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் சுற்றுலா பயணிகள் கன்னிமேடு ரயில் நிலையத்தில் தவித்துக் கொண்டிருந்தனர்.
ooty சுத்தி பார்க்க ஃபேமிலியோட மலை ரயில் இருந்தோம். வண்டி வர வழியில திடீர்னு என்ஜின்ல டீசல் கசிவு ஏற்பட்டு பாதி வழியில வண்டி ஓடாம நின்று போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து ரனிமேடு நிறுத்தி இருக்கிறாங்க. நாங்கள் இன்னும் எப்போ போய் ooty சுத்தி பார்த்து முடிக்கிறதுன்னு தெரியல. நாங்கள் ஃபேமிலியோட ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ஜினில் எண்ணெய் கசிவு சரி செய்யப்பட்ட பிறகு இரண்டு மணி நேரம் தாமதமாக மலை ரயில் குன்னூர் சென்றடைந்தது.